கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நீதியாக அரசாளுபவர் யார்? ஒரு ராஜா. நியாயமாக துரைத்தனம் பண்ணுபவர்கள் யார்? பிரபுக்கள். நீதியாக அரசாளும் ராஜா எதற்கு ஒதுக்காக இருப்பார்? காற்றுக்கு. நீதியாக அரசாளும் ராஜா எதற்கு புகலிடமாக இருப்பார்? பெருவெள்ளத்துக்கு. நீதியாக அரசாளும் ராஜா எதற்கு நீர்க்கால்களாக இருப்பார்? வறண்ட நிலத்துக்கு. நீதியாக அரசாளும் ராஜா விடாய்த்த பூமிக்கு எப்படி இருப்பார்? பெருங்கன்மலையின் நிழலாய். நீதியாக அரசாளும் ராஜாவின் காலத்தில் மங்கலாய் இராதது எது? காண்கிறவர்களின் கண்கள். நீதியாக அரசாளும் ராஜாவின் காலத்தில் கவனித்தே இருப்பது எது? கேட்கிறவர்களின் செவிகள். யாருடைய இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும்? பதற்றமுள்ளவர்களின் இருதயம். பதற்றமுள்ளவர்களின் இருதயம் எதை உணர்ந்து கொள்ளும்? அறிவை. யாருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும்?
தெற்றுவாயருடைய நாவு. இனி தயாளன் என்று மதிக்கப்படாதவன் யார்? மூடன். இனி உதாரன் என்று சொல்லப்படாதவன் யார்? லோபி. மூடத்தனத்தை பேசுகிறவன் யார்? மூடன். மூடனின் இருதயம் எதை நடப்பிக்கும்? அநியாயத்தை. மூடன் எதை பண்ணுகிறான்? மாயம். மூடன் கர்த்தருக்கு விரோதமாய் என்ன பேசுகிறான்? விபரீதம். மூடன் எதை வெறுமையாக வைக்கிறான்? பசியுள்ள ஆத்துமாவை. மூடன் யாருக்கு தாகம் தீர்க்காதிருக்கிறான்? தாகமுள்ளவனுக்கு. யாருடைய எத்தனங்கள் பொல்லாதவைகள்? லோபியின் எத்தனங்கள். சோதனை கேள்வி ஒன்று. காண்கிறவர்களின் கண்கள் எப்படி இராது? பிரகாசமாய், மங்கலாய், குருடாய், திறந்ததாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏழைகள் எப்படி பேசுவார்கள்? நியாயமாய். ஏழைகள் நியாயமாய் பேசும்போது லோபி எவைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி யோசிக்கிறான்? கள்ள வார்த்தைகளாலே. லோபி கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி எவைகளை யோசிக்கிறான்?
தீவினைகளை. லோபி கள்ள வார்த்தைகளால் யாரை கெடுக்கும்படி தீவினைகளை யோசிக்கிறான்? எளியவர்களை. தயாளமானவைகளை யோசிக்கிறவன் யார்? தயாள குணமுள்ளவன். தயாள குணமுள்ளவன் எவைகளில் நிலைத்து இருக்கிறான்? தயாளமானவைகளில். ஸ்திரீகள் எப்படி இருக்கிறார்கள்? சுகஜீவிகளாய். சுகஜீவிகளாகிய ஸ்திரீகள் எழுந்திருந்து எவைகளை கேட்க வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைகளை. குமாரத்திகள் எப்படி இருக்கிறார்கள்? நிர்விசாரமாய். நிர்விசாரமான குமாரத்திகள் எதற்கு செவி கொடுக்க வேண்டும்? கர்த்தருடைய வசனத்துக்கு. ஒரு வருஷமும் சில நாட்களும் தத்தளிப்பவர்கள் யார்? நிர்விசாரிகள். எது அற்றுப்போம் என்று ஏசாயா முப்பத்தி இரண்டில் கூறப்பட்டுள்ளது? திராட்சபலன். எது வராது என்று ஏசாயா முப்பத்தி இரண்டில் கூறப்பட்டுள்ளது? அறுப்பு காலம். சுகஜீவிகள் என்ன செய்ய வேண்டும்? நடுங்க வேண்டும். நிர்விசாரிகள் என்ன செய்ய வேண்டும்? தத்தளிக்க வேண்டும். சுகஜீவிகளும் நிர்விசாரிகளும் எதை உரிந்து களைந்து போட வேண்டும்?
உடையை. சுகஜீவிகளும் நிர்விசாரிகளும் அரையில் எதை கட்டிக்கொள்ள வேண்டும்? இரட்டை. செழிப்பான எவைகளின் நிமித்தம் மாரடித்து புலம்புவார்கள்? வயல்களின் நிமித்தம். கனிதரும் எவைகளின் நிமித்தம் மாரடித்து புலம்புவார்கள்? திராட்சை செடிகளின் நிமித்தம். கர்த்தருடைய ஜனத்தின் நிலத்தில் எவைகள் முளைக்கும்? முட்செடியும் நெரிஞ்சிலும். சோதனை கேள்வி இரண்டு. சுகஜீவிகளாகிய ஸ்திரீகள் என்ன செய்யுங்கள்? மகிழ்ந்து களி கூறுங்கள், கர்த்தரை துதியுங்கள், நடுங்குங்கள், தத்தளியுங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எப்படிப்பட்ட எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சிலும் முளைக்கும்? களி கூர்ந்திருந்த நகரத்திலுள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும். பாழாக விடப்படுவது எது? அரமனை. எப்படிப்பட்ட நகரம் வெறுமையாகும்? ஜனம் நிறைந்த நகரம். என்றைக்கும் கெபிகளாகுபவை எவை? மேடும் துருக்கமும். அரமனையும் ஜனம் நிறைந்த நகரமும் மேடும் துருக்கமும் எவைகள் களிக்கும் இடமாகும்? காட்டு கழுதைகள். அரமனையும் ஜனம் நிறைந்த நகரமும் மேடும் துருக்கமும் எவைகளுக்கு மேய்ச்சலிடமாக இருக்கும்? மந்தைகளுக்கு. அரமனையும் ஜனம் நிறைந்த நகரமும் மேடும் துருக்கமும் எதுவரைக்கும் அப்படியே இருக்கும்?
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் போது எது செழிப்பான வயல்வெளியாகும்? வனாந்தரம். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் போது காடாக எண்ணப்படுவது எது? செழிப்பான வயல்வெளி. வனாந்தரத்திலே வாசமாயிருப்பது எது? நியாயம். செழிப்பான வயல்வெளியில் தங்கியிருப்பது எது? நீதி. நீதியின் கிரியை எது? சமாதானம். என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாயிருப்பது எது? நீதியின் பலன். சமாதான தாபரங்களில் குடியிருப்பது எது? கர்த்தருடைய ஜனம். கர்த்தருடைய ஜனம் எப்படிப்பட்ட வாசஸ்தலங்களில் குடியிருக்கும்? நிலையான வாசஸ்தலங்களில். கர்த்தருடைய ஜனம் எப்படிப்பட்ட இடங்களில் குடியிருக்கும்? அமைதியாய் தங்கும் இடங்களில். கர்த்தருடைய ஜனம் எங்கெல்லாம் குடியிருக்கும்? சமாதான தாபரங்களில், நிலையான வாசஸ்தலங்களில், அமைதியாய் தங்கும் இடங்களில். காடு அழிய பெய்வது எது? கல்மழை. கல்மழை பெய்யும் போது காடு நிறைந்த அந்த நகரம் எப்படி போகும்? மகா தாழ்வாய் தாழ்ந்து போகும். எங்கே விதை விதைக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள்.
நீர்வளம் பொருந்திய இடங்களில். சோதனை கேள்வி மூன்று. எது பாழாக விடப்படும்? வீடுகள், அரமனை, வயல்வெளிகள், நிலங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எவைகளை நடத்தி கொண்டு போய் நீர்வளம் பொருந்திய இடங்களில் விதை விதைக்கிறவர்கள் பாக்கியவான்கள்? மாடுகளையும் கழுதைகளையும். நீர்வளம் பொருந்திய இடங்களிலெல்லாம் என்ன விதைக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள்? விதை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு பாதுகாப்பாக வைத்து வழிநடத்துவாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆமேன்.